அதிசய மணல் மாதாவே, மக்கள் அனைவருக்கும் நலம் தரும் பூங்காவே. அதிசய மணல் மாதாவே, மக்கள் அனைவருக்கும் நலம் தரும் பூங்காவே. அதிசய மணல் மாதாவே.
இனியவர்களே, தூத்துக்குடி மறைமாவட்டம் சொக்கன்குடியிருப்பு அதிசய மணல் மாதா முதன்மை திருத்தலத்தில் முதல் சனி வழிபாடு காலை பத்து முப்பது மணிக்கு திருச்செபமாலை, பதினோரு மணிக்கு குணமளிக்கும் நற்கருணை ஆராதனை,
சதி செய்யும் பேயை மிதித்தவள் நீ, சதி செய்யும் பேயை மிதித்தவள் நீ. சஞ்சலம் தீர்த்தெம்மை காத்தருள்வாயே, சஞ்சலம் தீர்த்தெம்மை காத்தருள்வாயே.
பனிரெண்டு மணிக்கு நவநாள் திருப்பலி.
அதிசய மணல் மாதாவே.
திருப்பலி நிறைவுற்றவுடன் பங்கு பெற்ற மக்கள் அனைவருக்கும் பிரான்ஸ் நாட்டு லூர்தில் அன்னை மரியாள் காட்சி கொடுத்த அந்த அற்புத மலை ஊற்றிலிருந்து கொண்டு வரப்பட்ட தண்ணீர் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து பங்கு பெறும் மக்களுக்கு உணவும் வழங்கப்படும். பாருங்கள், இறை ஆசீரை பெற்றுச் செல்லுங்கள். அதிசய மணல் மாதா திருத்தலத்தில் எல்லா சனிக்கிழமையிலும் மதியம் பன்னிரண்டு மணிக்கு திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும். எல்லா சனிக்கிழமைகளிலும் மாலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலி ஒப்பு கொடுக்கப்படும்.
முன்னொரு நாளில் மாண்டவன் உயிர்க்க முழு மகிழ்வோடு வரவழைத்தாயே. முன்னொரு நாளில் மாண்டவன் உயிர்க்க முழு மகிழ்வோடு வரவழைத்தாயே.
அருள்பாலிக்கும் இந்த அருள் நிறைந்த அதிசய மணல் மாதா திருத்தலத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கும் அருட்தந்தை ஜான் பிரிட்டோ, அதிபர், அதிசய மணல் மாதா திருத்தலம், சொக்கன்குடியிருப்பு மற்றும் ஊர் மக்கள்.
இன்று எம் பாவ சாவினில் நின்று, இன்று எம் பாவ சாவினில் நின்று எழுந்திடவும்.